தருமபுரியிலேருந்து இந்த சக்திவேல்ன்ற தம்பி வந்தாப்புல. இந்த அந்த மாவட்டம் வந்து உடச்சிக்கிச்சு. இந்த பாருங்க, இந்த மாவட்டம் உடஞ்சி இப்போ சரி பண்ண போகிறோம். பாருங்க, நல்லா பாருங்கள். தம்பி, இது எப்படி இப்போ உடஞ்சிது? இது
சீடி போட்டு தானே உடஞ்சதுங்க.
ம் சீடி போட்டு உடஞ்சிருச்சு. அட, உங்கள் பேர் அட சொல்லுங்கள்.
சக்திவேல்ண்ணா, தருமபுரி.
ம் சக்திவேல் வந்திருக்காரு. இப்போ இந்த கட்டை தான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி வருஷ போகிற போதுமா எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இவர் தான் நம்மளுக்கு முதல் வேலை, வருஷ போகிற போதும். இந்த பாருங்க, இந்த அடை பாருங்க, இந்த இடம் தான் உடஞ்சது. அப்படியே வருஷம் இதை சரி பண்ணி இப்போ கொடுக்க போகிறேன். சரி பண்ண பிறகு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். உள்ளார வெளியிலெல்லாம் ஃபினிஷிங் பண்ணணும், பண்ணிட்டு காமிக்கிறேன். இந்த இதை உடஞ்சி கட்ட பாருங்க. இதை வந்து அதுக்கு ஏற்ற மக்கு வச்சாச்சு. இந்த பாருங்க, இந்த உள்ளாரி மக்கு வச்சுருக்க. இப்போ இதை ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். இதுதான் உடஞ்ச இடம் பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள். அடுத்த ஃபினிஷிங்கில் பாருங்கள், அது தெரியாது. தம்பி தான் அந்த கட்டை எடுத்துருந்தது. இந்த இடம் பாருங்கள், வாய் உடஞ்ச இடம் எப்படி மக்கு வச்சுட்டேன் பாருங்கள். உள்ளாரெலாம் பாருங்கள், சொல்லிட்டு பா. ம் உள்ளார ஃபினிஷிங் பாருங்கள். அடுத்தது மேல் ஃபினிஷிங் காமிக்கிறேன். சுற்று இந்த கட்டை பாருங்கள். இந்த வா வாவட்டம் உடஞ்ச கட்டை சரி பண்ணியாச்சு பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். ம் இந்த இடம் தான் வாவட்டம் உடஞ்சது, எப்படி இருக்கு பாருங்கள். நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்கும். சுத்த இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. தம்பி காலையில் வந்தாப்புல, சக்திவேல் பேர், தருமபுரியில் வந்தாப்புல. எப்படி பாருங்க கட்டை ரெடி பண்ணுதே.
நல்லா இருக்குண்ணா.
அந்த வெடிப்பு தெரியுதா பாரு? இதான் இதான் வெடிப்பு உள்ள இது இடம் தெரியுதா?
ஆ தெரியலண்ணா. ஆ தெரியலண்ணா.
இந்த காலையில் வந்தாங்க ரெண்டு பேரும். இந்த ஒரு கட்டை நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தாச்சு பாருங்க, உள்ளார வெளியிலலாம். இதேமாதிரி வாங்க, உங்களுக்கு ரெடி பண்ணால் வாங்க, ரெடி பண்ணிக்கலாம். ம் அப்படியே க கட்டையை சொல்லிட்டு கட்டு. ம் அப்படியே கட்டு. ம் இந்த பாருங்க, உள்ளாரெலாம் பாருங்க. அப்படியே திருப்பு கட்டையை. ம் இந்த ஒரு கட்டை அப்படியே நீட்டாக இருக்கும். இதுதான் உடஞ்ச இடம். இந்த உடஞ்ச இடம் எப்படி இருக்கு பாருங்கள். உடஞ்ச இடம் வந்து க்ளீனாக இருக்கும், நீட்டாக இருக்கும். தம்பி இப்போ வேலை செஞ்சது எப்படி பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குண்ணே.
ம் சரி. இதேமாரி உங்களுக்கு யாருக்குன்னா இதேமாரி கட்டை சரி பண்ணணுன்னா வாங்க, சரி பண்ணி தரேன்.
ம் சரி பண்ண கட்டை பாருங்கள். இதான் இந்த இடம் தான் உடஞ்ச இடம். இந்த கட்டை சரி பண்ண கட்டை எப்படி பாருங்க, உள்ளாரா வெளியிலலாம். இந்த சரி பண்ண கட்டைக்கு பாருங்கள் ரிங்கு போட்டு கொடுத்துட்டேன் பாருங்கள். இந்த உள்ளார வெளியில் பாருங்கள் ரிங்கு அப்படியே சொல்லிட்டு பா கட்டையை சுற்று. ம் பாருங்கள் ரிங்கெலாம் போட்டாச்சு. சுத்துற ரவுண்ட் பண்ண. ம் ம் அப்படி சுற்று சுற்று. ஓகே, உங்களுக்கும் இதே மாதிரி சரி பண்ணால் வாங்க. கட்டைக்கு ரிங்கு போனாலும் வாங்க. தவுள் ஜாம் அனைத்தும் கிடைக்கும். ஆனால் முன்னாடி ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்க.